உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
சொல்லுடி.
ராம், ராம், நான் மாட்டிக்கிட்டேன்.
யார்கிட்ட? கரடி மண்டைக்கிட்டயா? லேட்டா போனியா என்ன ஆபீஸ்க்கு?
ஆபீஸ்ல இல்ல,
பின்ன?
எங்க வீட்ல மாட்டிக்கிட்டேன். நீ சொன்னா திட்டுவேன்னு நான் சொல்லல இவ்வளோ நாள். நான் இப்ப சென்னை வந்தேன்ல, அப்போ என்ன சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா? எங்க வீட்ல நான் சென்னை போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்னு நினைச்சியா? சென்னை போறேன்னு சொன்னா விட்டுருப்பாங்களா? மூணு மாசம் எம்படர் ப்ராஜெக்ட் இருக்குது, கோயம்புத்தூர் போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அவங்க யாருக்கும் நான் சென்னையில இருக்கிறது தெரியாது. நித்யா கூட சொல்ல மாட்டா. நான் கோயம்புத்தூர்ல ஹாஸ்டல்ல தங்கி எம்படர் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி, இப்ப என்ன அதுக்கு?
இப்ப என்ன அதுக்கா? காலையில அம்மா ஃபோன் பண்ணாங்க. அண்ணன் நாளைக்கு கோயம்புத்தூருக்கு வர்றானா வயலுக்கு மருந்து வாங்குறதுக்கு. அவன்கிட்ட என்னடி கொடுத்து அனுப்பணும், ஊறுகாய் கொடுத்து அனுப்பவா மிளகா பொடி கொடுத்து அனுப்பவான்னு கேக்குறாங்க. நான் என்ன சொல்றது? நாளைக்கு அண்ணா கோயம்புத்தூர் போவான், அங்க போயிட்டு எனக்கு கால் பண்ணா.
ஆமா, உனக்கு தெரியாம தான் உன்னை கேக்குறேன். நீ நிஜமா பைத்தியமா இல்ல பைத்தியத்துக்கே டீச்சரா?
ராம், இப்ப என்ன பண்றது சொல்லு? நான் நைட்டு கோயம்புத்தூர் போலான்னு இருக்கேன். லீவ் கேட்டுட்டேன் ரெண்டு நாளைக்கு.
ஏண்டி ஏற்கனவே இவ்வளவு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது, நீ எப்படி இவ்வளவு தைரியமா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற? இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்ல கூட இல்ல. ஏன் சொல்லல? என்ன நினைச்சிட்டு இருந்த நீ?
இல்ல, மூணு மாசம் தானே ப்ராஜெக்ட்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மூணு மாசத்துல எல்லாம் சமாதானப்படுத்திடுவேன்னு தான். சமாதானப்படுத்திடுவேல ராம்? ரெண்டு குடும்பமும் சேர்ந்துரும்ல.
ஆனா ஜானு, இப்ப மட்டும் நீ என் பக்கத்துல இருந்தேன்னு வச்சுக்கோ, உங்களை எதால அடிப்பேன்னு எனக்கு தெரியாது.
ராம், நீ நைட்டு வரியா? நம்ம கோயம்புத்தூர் போலாமா? கார்ல போனா சீக்கிரம் போயிடலாம். அண்ணா காலையில வந்த உடனேயே அவனை எங்கேயாவது பறந்து பாத்துருவேனா. அங்க என் ஃப்ரெண்டு கூட ஹாஸ்டல்ல இருக்கா, அவ கூட நான் தங்கிடுவேன். அதுக்கப்புறம் நாளைக்கு நைட்டே கூட கிளம்பிடலாம்டா. கொஞ்சம் வரியா?
நான் இப்ப எங்க இருக்கிறேன் உனக்கு தெரியுமா?
எங்க இருக்க? ஆபீஸ்ல தானே?
ஆபீஸ்லயா? நான் தஞ்சாவூர்ல இருக்கேன். சார் வீட்ல ஏதோ ப்ராப்ளம். அவ த்ரீ டேஸா போன் எடுக்கல. அவ போன் not ரீச்சபிளே இருக்குது. அதனால நானும் விக்கியும் பார்க்க வந்திருக்கிறோம்.
அச்சச்சோ, அப்போ நான் எப்படி போறது?
எப்படி வந்தியோ அப்படியே போ.
பஸ்லயா? நீ வந்தா கொஞ்சம் தைரியமா இருக்கும்னு பார்த்தேன்.
நீ இப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு எனக்கு கடைசியில பாடுபடுத்துனேன்னு வச்சுக்கோ, உங்களை சாவடி வாங்குவ.
ராம், இப்ப என்ன பண்றது? எனக்கு பயமா இருக்குது. இப்ப எங்க வீட்டுக்கு நான் கோயம்புத்தூர்ல இல்லைன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, மறுபடியும் பிரச்சனை ஆயிடும். என்ன ஊருக்கே அழைச்சிட்டு போயிடுவாங்க.
ஏதாவது சொல்லுப்பா, நான் பெர்மிஷனும் கேட்டுட்டேன் டூ டேஸ்க்கு. நீ வரியா ப்ளீஸ்?
நாங்க இப்பதான் வந்திருக்கிறோம். என்ன ப்ராப்ளம்னு தெரியல. விக்கி கேட்டுட்டு இருக்கிறான்.
அப்ப நான் எப்படி போறது? பஸ்ல போவா? டிக்கெட் புக் பண்ணிடவா இல்லைன்னா?
ஆனா நீ பெரிய பிரச்சனை அடி. நீ
இல்ல, நான் பஸ்லயே போயிடுறேன். பஸ்ல ரெட் பஸ்ல போட்டேன்னு வச்சுக்கோ, டிக்கெட் கிடைச்சிடும். நான் நைட்டு கிளம்பி போறேன்.
டிக்கெட் எதுவும் போடாத, நான் சொல்றேன். இங்க என்ன ப்ராப்ளம்னு தெரியல, பார்த்துட்டு கிளம்பிடுவோம். கிளம்புனா நைட்டு வந்துருவேன். நீ வெயிட் பண்ண, நான் கால் பண்றேன்.
நீங்க முதல்ல யாரு சொல்லுங்க. நீங்க எதுக்கு அந்த அக்காவை பத்தி கேக்குறீங்க?
அவங்க என் கூட படிச்ச பிள்ளைமா, என் கூட காலேஜ் படிச்சாங்க. அவங்க வீடு இங்கதான் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் ஒரு வாட்டி வந்தேன், மறந்துருச்சு.
ஒரு வாட்டி வந்தாங்கிறீங்க, மறந்துருச்சுங்கிறீங்க. இதை எப்படி நான் நம்புறது? அவங்களுக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே? இப்பதான் எல்லாரும் போன்லாம் வச்சுட்டு அங்க இங்கேயும் பேசிட்டு இருக்கிறீங்களே, ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே?
போன் எடுக்கலமா, சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது.
அப்ப அவங்க வர சொல்லலையா? நீங்களா பாக்க வரீங்களா?
குட்டி சத்தம் கொடக்கமாக்கா கேள்வி கேக்குதே.
என்னடா குட்டி சத்தம் முதல்ல சொல்லுதா இல்லையா?
பாப்பா பாப்பா,
எனக்கு காது நல்லாவே கேக்கும், சொல்லுங்க.
அந்த அக்கா எந்த தெருவுன்னு மட்டுமாவது சொல்றியா?
பாப்பா, உனக்கு டைரி மில்க் பிடிக்குமா?
தைரியம் இருக்கா? ஆ புடிக்குமே.
சரி, நான் ஒண்ணு சொல்றேன், அதை போய் சாரோ கடை சொல்வியா?
சாரு அக்காட்டையா? ஆ, என்ன சொல்லணும்?
உங்களை பார்க்க ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க, ஊருக்கு வெளியில வெயிட் பண்றாங்க அப்படின்னு சொல்லு.
எதுக்கு அப்படி சொல்லணும்? நீங்க தான் அவங்க கூட படிச்சவங்க தானே, நேரா போய் பார்க்கலாமே. எதுக்கு அவங்கள இங்க வர சொல்லணும்?
குடுமி ரொம்ப தெளிவா இருக்குதுடா.
சொல்லுங்க. இல்ல நீங்க ஃபோன் பண்ணியாவது பேசலாம், போனும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்க யார் நீங்க?
இந்த டைரி மில்க் சாப்பிட்டு பாத்திருக்க? டைரி மில்க் பப்ளி உன்ன மாதிரியே இருக்குது பாரு, பப்ளியா. இங்க வா, இந்த பாரு எழுதிருக்கு பாரு, டைரி மில்க் பப்ளி.
ஆமா எழுதி இருக்குது.
இந்தா போய் அந்த அக்காவை வர சொல்வியா?
நீங்க யாருன்னு கேட்டா என்ன சொல்றது?
நாங்க அவளோட காலேஜ் ஃப்ரெண்டுன்னு சொல்லு, ரெண்டு பேருன்னு சொல்லு, அவளுக்கு தெரியும்.
சரி, நான் போய் அழைச்சிட்டு அக்காவோட நானும் வருவேன். எனக்கு இன்னொரு டைரி மில்க் தரீங்களா? நான் அவ்வளவு தூரம் போகணும். அவங்க வீடு அங்க இருக்குது காவேரி தெருவுல. காவேரி தெரு வரைக்கும் நடந்து போயிட்டு மறுபடியும் நான் அக்கா கூட வரணும். எனக்கு இன்னொரு டைரி மில்க் தருவீங்களா?
சார், லஸ் ப்ராஜெக்டோட சர்வர் மாற்றணும். சைட்டு ரொம்பவே ஸ்லோவாக இருக்குது. கிளைண்ட் மெயில் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க? மீரா, உங்க ஃபோர்ஹெட்ல ஏதோ ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கு. மேம், அது ஸ்டிக்கர் இல்ல, அது குங்குமம். அதான் ஏதோ ஒன்று சம்திங் ஒட்டிட்டு இருக்கு, அது கரெக்ட் பண்ணுங்க. இல்ல மேம், அது நான் தான் வச்சேன். எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
மீரா?
சார், நீங்க இன்னைக்கு தானே ஆஃபீஸ் வந்தீங்க? நான் ஆஃப்டர்நூனா சொல்லலான்னு இருந்தேன்.
ஓ, எப்போ ஆச்சு?
Last week.
என்ன மீரா, மேரேஜ்க்குலாம் இன்வைட் பண்ணவே இல்ல? ஜஸ்ட் கொலீக்ஸ் தானே நாங்க. அப்புறம் மாப்பிள்ளை என்ன பண்றாரு? இன்ஜினியரா டாக்டரா?
மாப்பிள்ள உங்க ஜூனியர் ராம்.
ராம லவ் தானே பண்ண, மேரேஜ் வரைக்கும் எப்படி வந்தது?
வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்க மேம், அதனால மேரேஜ் பண்ணிட்டோம்.
ஆனா மீரா, நீ போயும் போயும் பொள்ளாச்சில இருந்து வந்து யார கல்யாணம் பண்ணிருக்க பாத்தியா? அவனுக்கு சென்னையில பொண்ணே கிடைக்காது, அதனாலதான் அவன் பொள்ளாச்சியில வந்து தேடி இருக்கிறான். ஏன்னா அவனோட கேரக்டர் அப்படி, தனக்கு அடங்கி இருக்கணும், தான் சொன்னதை கேட்கணும், குடும்ப குத்து விளக்கா வேணும்னு நினைப்பான். என் காலேஜ் டேஸ்ல என்னை பார்த்தாலே முறைப்பான். ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவனுக்கு எனக்கு ஆகாது. ஆனாலும் நான் சீனியர் தான், என்கிட்ட அவ்வளவு அராத்து பண்ணுவான். பரவாயில்லையே, அவனுக்கு ஒரு குடும்ப குத்து விளக்க கரெக்ட் பண்ணிட்டானே. கங்க்ராட்ஸ்.
கங்க்ராட்ஸ் மீரா. அப்போ சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ணி வந்துட்டீங்களா?
ஆமா சார்.
அவ்வளவுதான் மீரா, இனிமே ராம் ராம்னு ராமாயணம் மட்டும் தான் பாட முடியும். வெட்டிங் டேவும் லவ்வர்ஸ் டே மட்டும் தானே அலோவ் பண்ணுவான்.
மேம்,
உமன்ஸ் டேவும் கெத்தா செலிப்ரேட் பண்ண விட மாட்டான். உன்னை எங்கேயும் தனியா அனுப்ப மாட்டானே, ரொம்ப டாமினேட் பண்ணுவானே. மீரா, நீ முட்டாள்னு நான் சொல்ல மாட்டேன், நீ ரொம்ப ஸ்மார்ட். ஆனா ஏமாந்துட்ட. உன்னை ஏமாத்துற அளவுக்கு அவன்கிட்ட ஸ்மார்ட்னஸ் இருக்குதுன்னு எனக்கு எப்பவோ தெரியும். நான் காலேஜ்லயே அவனை பார்த்துட்டேன்.
மேம், ஒரு வீட்ல பெண் குழந்தை பிறந்தா அந்த வீட்ல அதிகமா சந்தோஷப்படுறது அந்த வீட்டு ஆம்பளை அவங்க அப்பாவா தான் இருப்பாங்க. என்னதான் அம்மாவா இருந்தாலும் பெண் குழந்தை அதிகமா ஆசையா பாக்குறது அந்த வீட்டு அப்பாவா தான் இருப்பாங்க. அதிக செல்லம் கொடுக்கறதும் அந்த வீட்டு அப்பாவா தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு யாராவது கூட பிறந்தவங்க இருந்தா அண்ணன் தம்பி. அந்த பொண்ணு சின்ன வயசுல இருந்து வளரும் போது அந்த பொண்ணுக்கு வீட்டுக்குள்ள பாதுகாப்பு கொடுக்கறது அவங்க அப்பா. வீட்டுக்கு வெளியில போனா அவங்க அண்ணன், அவனா ஆம்பளை தான், அவன் தான் அவளோட பாதுகாப்பே. காலேஜ் போனாலும் சரி, ஸ்கூல் போனாலும் சரி, வெளியில எங்க போனாலும் சரி, அவளுக்கு ஒரு தைரியம் இருக்கும். என் அண்ணன் இருக்கிறான், யாரையும் என்ன கிண்டல் பண்ண முடியாது, யாரையும் என் கிட்ட கூட நெருங்க முடியாது, எனக்கு பிடிக்காம. அப்படி ஒரு தைரியத்தை கொடுக்கறது அந்த பொண்ணு கூட பிறந்த அண்ணன் தான். அவன் ஒரு ஆம்பளை. வளரும் போது அரவணைப்பு பாசமா அதிகமா கொடுக்கறது அந்த பொண்ணோட அப்பா. அப்பாவோட கைக்குள்ளாரையும் அண்ணனோட கைக்குள்ளாரையும் இருந்து வளருவாங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க பாக்குற அடுத்த ஆண் தன்னோட புருஷன். ஒரு நல்ல கணவனா இருக்கிறவங்க அப்பா கொடுக்குற அரவணைப்பையும் அண்ணன் கொடுக்குற பாதுகாப்பையும் சேர்த்து தான் கொடுப்பான். புருஷனா, அப்பாவா, அண்ணனா எல்லாம் சேர்ந்த ஒரு ஆண்மகனா அந்த பொண்ணுக்கு இருப்பான். அப்படி எல்லாமே சேர்ந்து ஒருத்தவங்கள்ட்ட கிடைக்கும் போது அவங்களுக்கு நம்ம ஏன் நீங்க சொல்ற மாதிரி அடிமையாவோ இல்ல அவங்க பேச்செல்லாம் கேட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியோ ஏன் இருக்கக்கூடாது மேம்? சின்ன பசங்க எல்லாருமே பெரியவங்க பேச்சை கேட்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பெரியவங்க பாதுகாப்பு கொடுக்குறாங்க, பாசம் கொடுக்குறாங்க. அந்த பாதுகாப்பும் பாசமும் தன்னோட புருஷன்கிட்ட இருந்து வந்ததுன்னா அந்த பொண்ணு ஏன் அவங்க பேச்சை கேட்டு நடக்கக்கூடாது? அது எப்படி ஆணாதிக்கம் ஆகும்? அவங்க சொல்றதுல அர்த்தம் இருக்குதுன்னு தானே ஆகும். என்னம்மா மேம், எங்க ஊர்ல எல்லாம் அப்படிதான் இருந்தாங்க. நான் என் பாட்டி பார்த்திருக்கேன், என் கொள்ளு பாட்டி கூட நான் பார்த்திருக்கிறேன். நான் எயித்து படிக்கிற வரைக்கும் அவங்க இருந்தாங்க. அவங்கெல்லாம் அவங்க எங்க தாத்தாவோட பேரை சொல்லக்கூட மாட்டாங்க. அது அவங்க அடிமைங்கிறது அர்த்தம் கிடையாது, அது புருஷன் மேல வச்சிருந்த மரியாதைன்னு கூட சொல்லலாம். நீங்க சுதந்திரம் வேணும்னு கேக்குறீங்க, உங்களுக்கு எல்லா சுதந்திரமும் கொடுத்துட்டாங்க. புருஷனை வாடா போடான்னு கூட கூப்பிடலாம் நீங்க, அந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகலாம், ஜீன்ஸ் போடலாம், என்ன வேணா போடலாம், அந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் ஏன் மேம் இந்த காலத்துல நிறைய டைவர்ஸ் ஆகுது? இந்த மாதிரி டைவர்ஸ் எதுவுமே எங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்தது இல்ல மேம். மேபி இருந்திருக்கலாம், ஆனா பத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். எல்லா சுதந்திரத்தையும் வாங்கிட்டாங்க, பெண்கள் அவங்க இஷ்டத்துக்கு தான் இருக்கிறாங்க. ஆனா என்ன ரீசன்னால அவங்களுக்கு டைவர்ஸ் ஆகுது மேம்? இன்னும் சுதந்திரம் என்ன எதிர்பார்க்கறாங்க அவங்க? ஒரு பெண்ணுக்கு அன்பு, அரவணைப்பு, பாதுகாப்பு இது மூணுமே ஒரு ஆண்மகன் கிட்ட இருந்து வருதுன்னா அவனுக்கு அடங்கி போறதுலயோ அடிமையா இருக்கிறதுலயோ தப்பு இல்லைல்ல மேம்? மோரோவர் ராம் என்னோட ஹஸ்பண்ட். நான் எல்லா விதத்துலயும் நான் ரொம்ப லக்கி. ஒரு நல்ல ஆண்மகன் கிட்ட இருந்து கிடைக்கிற எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அவனுக்காக அவனுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கிறதுல எந்த தப்புமே இல்லைன்னு நான் ஃபீல் பண்றேன் ma'am. I feel happy and lucky also.
உன்னை யார் இங்க வர சொன்னது?
யார் வர சொன்னதா? என்ன டீ கடையில நின்னுட்டு நீ போன உங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் எங்க போன நீ? ஒரு கால் பண்ணி சொல்லணும்னு கூட ஒண்ணும் தெரியாது உனக்கு. ஆபீஸும் வரல, போனும் சுவிட்ச் ஆஃப். நான் என்ன நினைக்கிறது? எவ்வளவு நாள் தான் போன் வரணும்னு பாத்துக்கிட்டு இருக்கிறது? உன் போன் என்னாச்சு?
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ண?
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்.
அதான் ஏன் பண்ண?
யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு தான் போனை எதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாங்க?
யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னா
யார்கிட்டயும் தான், எல்லார்கிட்டையும்.
ஏன்?
யார்கிட்டயும் பேச பிடிக்கல, அதான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஓ, அப்ப சென்னையோட என்ன கழட்டி விடலான்னு பாக்குற? வேற சிம் கார்டு வாங்கிட்டியோ? இங்க வேற ஆள் பாத்துட்டியோ? இத முன்னாடியே சொல்லி தொலைக்க வேண்டியதானே? நான் இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டேன். என் மனசுல உனக்கு அவ்வளவு இடம் கொடுத்துருக்க மாட்டேன். என்ன ஃபாரின் மாப்பிள்ளையா பார்த்து பிடிச்சிட்டியா? இல்ல டாக்டர் மாப்பிள்ளைய பிடிச்சிட்டியா? கிராமத்துல இருக்கிறியே, நல்ல டவுன் மாப்பிள்ளையா, நல்ல வசதியா சொந்த வீடு வாசல் காருன்னு வச்சிருக்கிறவனா பிடிச்சியா? அந்த நம்பரை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு வேற சிம் மாத்திட்ட. உன்னையெல்லாம் போயும் போயும் என் வீட்டு வரைக்கும் அழைச்சிட்டு போன பாரு. எங்க அம்மா கிட்ட எல்லாம் உன்னை சொன்ன பாரு, என்ன செருப்பால நானே அடிச்சுக்கணும். உன் செருப்பை கழட்டி கொடு, நான் அடிச்சுக்கிறேன். பணத்தை தான் நீ பாக்குறல்ல, போ, பணக்காரன் நல்லா வச்சுப்பான். என் கூட இவ்வளவு நாள் இருந்து என்ன ஏமாத்தின, உன்னால என்ன விட்டு இருக்க முடியாதுன்னு சொன்ன. இப்ப அதே டைலாக்க அவங்கிட்டயும் போய் சொல்லுவ. எத்தனை நாள் சொல்லுவ? அதை விட பெரிய பணக்காரன் வர வரைக்குமா?
என்ன நடந்துச்சுன்னு தெரியாம எவ்வளவு வார்த்தை பேசுற நீ? உனக்கு என்ன தெரியும் என்ன என் குடும்பத்தை பத்தியும்? நம்ம அதிகமா பேசினது இல்ல என் குடும்பத்தை பத்தி. நான் நல்லா படிப்பேன்னு மட்டும்தான் உனக்கு தெரியும். நான் எப்படி படிச்சேன், யார் எனக்கு காசு செலவு பண்ணா, ஏதாவது உனக்கு தெரியுமா? என் குடும்பம் எவ்வளவு வறுமையானதுன்னு உனக்கு தெரியுமா? எங்க அப்பா இல்லைன்னு மட்டும்தான் உனக்கு தெரியும். நான் ரெண்டு டிகிரி முடிச்சனே, எப்படி முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்? ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் தான் எங்க அம்மா அனுப்புவாங்க. என் புக்ஸ்ல இருந்து, என் ட்ரெஸ்ல இருந்து, என் ஃபீஸ் கட்டினது எல்லாமே எங்க மாமா தான், எங்க அக்கா வீட்டுக்காரு. நானே நிறைய வாட்டி கேட்டு வாங்கியிருக்கிறேன். நிறைய வாட்டி அவரு கேட்காமலே கொண்டாந்து கொடுத்துருக்காரு. அவருக்கு கல்யாணம் ஆனதுல இருந்தே எங்க குடும்பத்துல இருந்து நாங்க எதுவுமே செய்யல, எதையும் அவர் எதிர்பார்க்கவும் இல்ல. எங்க அக்கா ஒரு குணம் பிடிச்சி அவளை கல்யாணம் பண்ணி அழைச்சிட்டு போனாரு. ஆனா இவங்கள அந்த கடவுளுக்கு பிடிக்கிற போல சோகத்தை கொடுத்துட்டாரு. குழந்தை இல்லைங்கிற சோகம். அந்த சோகம் சுயரூபம் எடுத்து இப்ப எந்த இடத்துல போய் நிக்குது தெரியுமா? அவங்க குடும்ப வாரிசுக்காக என்ன கல்யாணம் பண்ற நிலைமைக்கு.
இப்ப நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன சொல்லு?
எங்க அக்கா மாமா வாழ்க்கைக்காக என் வாழ்க்கையை நான் அவங்களுக்கு கொடுக்குறேன். படி படிப்பையும் பணத்தையும் கொடுத்து என் வாழ்க்கைய பார்த்தாங்கல்ல, அவங்க வாழ்க்கைய நான் பார்க்கணும்ல.
அப்ப என் வாழ்க்கை என் மனசுல சுமந்துகிட்டு இருந்தேனே, காலேஜ்லயும் கனவுலையும், என் வாழ்க்கை?
காதலிச்சவங்க எல்லாருமே கல்யாணமும் பண்றது இல்ல, கல்யாணம் பண்ணவங்க எல்லாருமே சந்தோஷமாவும் இருக்கிறது இல்ல. அவங்க உங்களுக்கு என்ன எழுதிருக்குதோ அதை அங்கங்க நடந்துட்டு இருக்கோம். நாம அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கணும். போற வழியில அந்தந்த இடத்துல இருக்கிற விதியை எடுத்து நம்ம தலையில ஒட்டிக்கிட்டு நடக்கிறதுனாலும் நடக்கலாம், ஓடுறதுனாலும் ஓடலாம். நான் இப்ப அதை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்குன்னு எழுதுனது அந்த இடத்துல இருக்குது. அப்ப நடந்து போயிட்டு இருக்கிறேன் அதை எடுக்கிறதுக்கு. அது கஷ்டமா தான் இருக்கும், சந்தோஷமா இருக்காது. என்னால எங்க அக்கா மாமா சந்தோஷப்படுறத பார்த்து நான் சந்தோஷப்பட்டுப்பேன். நீ இனிமே என்ன பார்க்க வராத, என் கூட பேசணும்னு நினைக்காத. எல்லாம் முடிஞ்சிடுச்சு. என்ன மன்னிச்சிடு மட்டும் நான் உன்கிட்ட கேக்குறேன், மன்னிச்சிடு.
ஏ நில்லுடி, உன் குடும்ப சந்தோஷத்தை பாக்குற சரி, அப்ப நான் நான் உனக்கு யாருன்னு சொல்லிட்டு போ. நான் தெரிஞ்சுக்கணும்ல, நான் உனக்கு யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு நாள் உன் கூட எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா நான் யாருன்னு சொல்லிட்டு போ. நான் இங்கேயே தாண்டி இருப்பேன். எவ்வளவு நாள் ஆனாலும் நான் இங்கேயே தான் இருப்பேன். நீ அன்னைக்கு சொன்ன பாத்தியா, அந்த டீ கடையிலையும் இந்த இடத்துலயும் தான் நான் இருப்பேன். எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் இங்கேயே தான் இருப்பேன். நீ எனக்கு சொல்லணும், நான் யாருன்னு சொல்லணும். உன் மனசுல எந்த இடத்துல என்ன வச்சிருக்கேன்னு சொல்லிடு. எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் இங்கேயே தான் நிப்பேன்.
கவிதை பாடின கண்கள், காதல் பேசின கைகள், கடைசியில் எல்லாம் பொய்கள். என் பிஞ்சு நெஞ்சு தாங்குமா?
என்று தெரியவில்லை, விதிகள் வரைமுறைகள் புரியவில்லை. இதய தேசத்தில் இறங்கி போகையில் இன்பம் துன்பம் எதுவும் இல்லை.
அவ வரமாட்டா மச்சான், நம்ம கிளம்பலாம்டா.
வருவாடா, வந்து நான் ஒரு முட்டாள்னு சொல்லுவா. அதை நான் கேட்டுட்டேன்னு வச்சுக்கோ, இங்க இருந்து கிளம்பிடலாம்.
டேய் இவ்வளவு லேட் ஆயிடுச்சுடா, நம்ம போலாம் வீட்டுக்கு. இந்த ஊர்ல இருக்கிறது அவ்வளவு சேஃப்டி இல்லடா மச்சான்.
அவ வருவா.
நான் சொன்னா கேட்க மாட்டேன். நாளைக்கு காலையிலாவது நான் உன்னை அழைச்சிட்டு வரேன், அப்ப பாக்கலாம்.
எப்போ? காலையிலயா? நைட் வராதவ காலையில வந்துருவாள மச்சான்? திரும்பி வரணும்னு நினைச்சிருந்தா போயிருக்கவே மாட்டாள மச்சான். நான் அவட கூப்பிட்டேன், நான் பாட்டுக்கு போயிருப்பேன்லடா. நான் பாட்டுக்கு தானடா இருந்தேன். யார் காதலிக்கல? பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிருக்கலாம்ல மச்சி. ஏன் மச்சி இப்படி பண்ணா? என் மூஞ்ச பார்த்து கூட பேச மாட்டேங்கிறா மச்சி. அப்ப நான் யார் மச்சி?
கி அவ ஏதோ குழப்பத்துல இருக்கிறாடா. குழப்பெல்லாம் சரியானோன்னு அவளே ஃபோன் பண்ணுவா.
போன் எப்ப பண்ணுவா? அடுத்து உனக்கு பொண்டாட்டி ஆயிட்டா? அடுத்து உனக்கு பொண்டாட்டி ஆயிட்டா போன் பண்ணுவா? அடுத்து உனக்கு பொண்டாட்டி ஆயிட்டு போன் பண்ணா அதுக்கு பேரு வேற மச்சான். மச்சி மச்சி என்னால நீ ஏன்டா கஷ்டப்படுற? நீ போறியா? நான் இங்கே இருக்கிறேன். அவ வந்து என்ன முட்டாள்னு சொன்னோன்னே என் மூளைக்கு ஏறிடும். அப்ப நான் வர்றேன். நீ போ மச்சான். என்னால நீ ஏன்டா கஷ்டப்படுற? நீ போ.
சொல்லுடி, பஸ் ஏறிட்டியா?
பஸ் ஸ்டாப் தான் நடந்து போயிட்டு இருக்கிறேன்.
ஏன் இவ்வளவு லேட்டா போற? ஆபீஸ்ல இருந்து சீக்கிரமா கிளம்பிருக்கலாம்ல. என்னைக்காவது கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிருக்கலாம்ல.
கிளம்பலான்னு தான் நினைச்சேன். ரெண்டு நாள் வேற லீவ்ல போறேன்ல, கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போலான்னு லேட் ஆயிடுச்சு. விக்கி அண்ணா எப்படி இருக்காங்க? என்ன சொல்றாங்க?
அவனா?
சாரு அக்கா வரலையா இன்னும்?
பொண்ணுங்க நீங்கெல்லாம் எனக்கு புரிஞ்சு நடந்திருக்கிறீங்க. நீங்கெல்லாம் புரிஞ்சு நடக்க ஆரம்பிச்சிருந்தா நேரம் டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணிருப்பாங்க. ஆர்ப்பாட்டம் சாலை மறியெல்லாம் குறைஞ்சிருக்கும்.
அப்ப கல்யாணம் தான் பண்ணிக்க போறாங்களா?
தெரியலடி. ஆனா இவனை நான் விட்டுட்டு வர நிலைமையில அவன் இல்ல. நீ பாத்து போ. பஸ் ஏற வரைக்கும் என்கிட்ட பேசிட்டே இரு. என்னாலதான் உனக்கு இவ்வளவு கஷ்டம் இல்லடி. நான் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா இப்போ உனக்கு இவ்வளவு கஷ்டம் இல்லைல்ல. என்னாலதானே இப்போ அலைச்சல் எல்லாம் உனக்கு கஷ்டமா ஃபீல் பண்றியா?
கஷ்டமெல்லாம் இல்ல ராம், நீ இப்படி பண்ணதுனால தான் எங்க அண்ணா என்கிட்ட பேசினான். அவன் என்கிட்ட பேசி ஆறு மாசம் ஆயிடுச்சு. கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தானே என்கிட்ட பேசினான். அது இருக்கட்டும். ராம், நான் ஒன்று சொல்லவா? சாருவுக்கு கல்யாணம் வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் அங்கவே இருங்க. சாருவுக்கு கல்யாணத்தப்போ விக்கி அண்ணாவை தாலி எடுத்து கட்ட சொல்லிடு. அவங்களுக்கு கட்டிட்டு அவங்கள அழைச்சிட்டு வந்துருங்க. என்னோட ரூம்ல அவங்க இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் சம்மதம் கொடுத்தோன்னே அவங்களும் நம்மள மாதிரி ஒன்று சேர்ந்து இருக்கட்டும். அது வரைக்கும் அங்கேயே இருங்க.
நீ பேசுறதை கேட்டு நான் இப்ப சிரிக்கிறதா அழுகுறதான்னு இருக்கிறேன். நீ பாத்து போ. பஸ் ஸ்டாப் போயிட்டியா?
ம், பஸ் ஸ்டாப் பக்கத்துல வந்துட்டேன்.
ரெட் பஸ்ல எல்லாம் ட்ரை பண்ணியா? டிக்கெட் கிடைக்கவே இல்லையா?
ட்ரை பண்ணேன், செவன் ஓ கிளாக் வரைக்கும் ட்ரை பண்ணேன். டிக்கெட் எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ சம்மர் ஹாலிடேஸ்ல அதனால எல்லாரும் ஊருக்கு போறாங்க போல. பஸ் ஃபுல்லாவே டிக்கெட் இல்லை. நான் விழுப்புரம் போயிட்டு அங்கேருந்து நிறைய பஸ்ஸஸ் இருக்கும், அப்படி போகலான்னு பாக்குறேன்.
ஏய் சாரிடி, இப்ப என்னால அவனை விட்டுட்டு வர நிலைமையில அவன் இல்ல.
இல்லைன்னா நான் உன் கூட வந்திருப்பேன். என் மனசெல்லாம் அங்கேயே தான் இருக்குது. நீ எப்படி போவன்ட்டு. பத்திரமா போயிடுவியாடி?
என்னை பத்தி கவலைப்படாத. நான் வரும்போது கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தேன். நான் பஸ் ஏறிட்டு உனக்கு நான் மெசேஜ் பண்ணவா? பேட்டரி கூட ரொம்ப லோவா இருக்கு.
ஜானு, வாட்ஸ்அப் பண்ணிட்டே ரெடி எனக்கு. நீ ஏறி உட்காந்தோடனே போட்டோ அனுப்ப. I miss you.
I miss you lot.
Fully you need to take care of your health. Rest is more important. Are you working?
No no, I'm studying.
Oh, are you a student?
I came with my partner only.
Where is he?
He is there.
Oh, anyway, ten டேஸ்க்கு அப்புறமா வாங்க, மறுபடியும் செக்அப் பண்ணலாம். But you should be always in rest for forty days.
Okay ma'am. போலாமா?
Are you okay?
Yeah, I'm okay.
Let's go.
யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, போகிற போக்கில் பாதைகள் கண்டு விடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள், வாழ்வது துயரமில்லை.